நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பு, முக்கிய அறிவிப்புகள் கொடுத்த தகவலை தான் நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் TRBயினுடைய அறிவிப்புகளானது அவங்களுடைய வெப்சைட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. 22ஆம் தேதி கொடுத்திருக்கக்கூடிய செய்தி ஒன்று பிரஸ் நியூஸ் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த பிரஸ் நியூஸ்ல 22ஆம் தேதி போஸ்ட்பான் பண்ணியிருக்கக்கூடிய எக்ஸாமாக, அதாவது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கல்லூரி பேராசிரியர் தேர்வு வந்து ஒத்தி வைக்கப்பட்டுள்ள செய்தி 22ஆம் தேதியும். ஸோ நான்காவது ஷெடியூலாக UGTRB professional selection லிஸ்டோட டீட்டெயிலும் கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி நேற்று 23ஆம் தேதி TRB வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல மீதி இருக்கக்கூடிய பாடங்களுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் உங்களுக்கு TRBயின் சார்பாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாவதாக, சரிங்களா, ஐந்தாவது லிஸ்டாக இங்கிலீஷ் மற்றும் ஜியாகிரபி இந்த இரண்டு பாடத்திற்கும் உங்களுக்கு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட், அதே மாதிரி இன்எலிஜிபிள் லிஸ்ட். ஸோ இது ரெண்டுமே வந்து TRBயின் சார்பாக ஐந்தாவது அறிவிப்பாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சப்ஜெக்ட் பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். முதல்ல பாட்டனி, சுவாலஜி, அடுத்து மேத்தமெட்டிக்ஸ், சரிங்களா, பாட்டனி, சுவாலஜி, மேத்தமெட்டிக்ஸ், அடுத்து கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், அடுத்து இங்கிலீஷ், ஜியாகிரபி கொடுத்துட்டாங்க. ஸோ இனி தமிழ் பாடத்தையும் ஹிஸ்டரி பாடத்தையும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். தமிழ் ஹிஸ்டரி கொடுத்துட்டாங்கன்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் முடிஞ்சு. ஆகவே ஆசிரியர்கள் இதில் வந்து உங்களுடைய நேம் இருக்குதாங்கிறத நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ TRB குறித்த அதிவிரைவு செய்திகள் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.